நேற்று வங்கதேச பகுதிகளின் மேல் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து நேற்று இரவு அஸ்ஸாம் மற்றும் மேகாலயா பகுதிகளின் மேல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவியது. இது தொடர்ந்து வலுக்குறைந்து இன்று காலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி அதன் பின்னர் முழுவதும் வலுவிழந்துவிட்டது. தமிழக வானிலையை பொறுத்தவரை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக கோவை மாவட்டம் சின்னக்கல்லாறு மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஆகிய இடங்களில் தலா ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையின் தீவிரம் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு குறையக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், இன்றும் நாளையும் ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் வங்கக்கடலின் பெரும்பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு கடல் பகுதிகள் மற்றும் தெற்கு மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.